பாம்புகளை பிடிக்க நாங்கள் ரெடி. பாம்பு எங்கே இருக்குன்னு காட்ட நீங்கள் ரெடியா?
வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, வ உ சி துறைமுக ஆணைய குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஒரு கிறிஸ்துவ ஆலயம், சிஎஸ்ஐ கிறிஸ்துவ ஆலயத்தில் ஒரு மரத்தின் மீது, மரம்னா சாதாரணமான ஹைட்டு கிடையாதுங்க, கிட்டத்தட்ட நூறு அடி ஹைட்டுக்கு மேலே விஷ நாகம் ஒன்று இருக்குன்னு சொல்லி அங்குள்ள ஃபாதர் வந்து வ உ சி துறைமுக ஆணைய தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுத்ததின் பேரில் இன்னைக்கு வந்து அவ்வளோ பெரிய ஹைட்டில் கிட்டத்தட்ட பாலமுரளிங்கிற ஒரு தீயணைப்பு படை வீரர் தான் உயிரை துச்சமான நினைச்சு அவ்வளோ லெவலுக்கு மேலே ஏறி இருக்காருங்க. அந்த விஷ நாகத்தை எப்படி நான் பிடிச்சே தருவேன்னு சொல்லி அந்த லெவலுக்கு. ஏன்னா இன்றைய கால சூழ்நிலையில் மழை மழை காலங்கிறனால எல்லா பகுதியிலும் பாம்புங்க அவ்வளோ லெவலுக்கு வருது. அந்த பாம்பு பாருங்க, மரத்தில் இருந்து தட்டி விட்டு அங்கேருந்து விரட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு தீயணைப்பு படை வீரர்கள் எல்லாமே தான் குடும்பம் தான் குழந்தைங்கள்லாம் பார்க்காம மக்களை பாதுகாக்கிறதே நம்மளுடைய கடமைன்னு சொல்லி மக்கள் சேவையே மகேசன் சேவைன்னு சொல்லி பாருங்கள், ஸ்னேக் கேச்சரை வச்சு அழகாக பிடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு அடி ஹைட்டுக்கு மேலே ஏறி தீயணைப்பு படை வீரர் விரட்டினதில் கீழே விழுந்து அந்த பாம்பை அழகாக லாவகமாக பிடிச்சிருக்காங்க. இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளும் வாழ பிறந்தது. அந்த பாம்பை கொல்லக்கூடாதுங்கிறனால அந்த லாவகமாக அந்த பாம்பை பிடிச்சி ஸ்னேக் கேட்ச் பேக்கில் அழகாக போடுறாங்க பாருங்கள். பார்க்கும்போது திக் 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 திக்னு இருக்குங்க. சாதாரணமான விஷயம் கிடையாது. எல்லா தீயணைப்பு படை வீரர்களும் பல்லாண்டு வாழணும்னு சொல்லி நீங்கள் வாழ்த்துங்க. இவங்களுக்காண்டி தனி ஸ்பெஷல் ட்ரைனிங்கே கொடுத்துருக்குறாங்க வ உ சி துறைமுக ஆணையம். உங்களுக்கு எந்த நேரத்தில் இந்த பகுதியில் வந்து பாம்பு வந்ததுனாலும் உங்கள் வீடுகள்னாலும் எந்த பகுதியிலனாலும் சரி தான், நீங்கள் கால் பண்ணிங்கன்னா அதை உடனே வந்து உங்களை பிடிச்சி உங்களை காப்பாற்றுறதுக்கு அவங்க கடமைப்பட்டிருக்காங்க. இந்த பாம்பை பிடிச்சி கொல்ல போகிறது கிடையாதுங்க. அது உடைய வாழக்கூடிய இடத்துல தவக்கா இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடத்துல கொண்டு போய் நடு காட்டில் கொண்டு போய் விட போகிறாங்க. பார்க்கும்போதே பாருங்கள், திக்கு திக்கு திக்குன்னு இருக்குது. அவ்வளோ லெவலுக்கு அவ்வளோ லெவலுக்கு ஒரு சினிமா பிக்சரில் பார்த்த மாதிரி பாருங்கள். அழகாக பிடிச்சி என்ன அழகாக பாருங்கள், பைக்குள்ளே சாக்குக்குள்ளே போடுறாங்க. போட்டு காட்டுக்கு கொண்டு போய் விட போகிறாங்க. இது எல்லாமே அந்த பகுதி தேவாலயத்துக்கு வந்தவங்க எல்லாருமே நின்று பார்த்துக்கிட்டே நின்னாங்க அவ்வளோ லெவலுக்கு. ஏன்னா இந்த பணி வந்து காப்பவன் கடவுள்னா மக்களை காப்பாற்றுற தீயணைப்பு படை வீரர்களும் கடவுள் தான் சொல்லி எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக பாராட்டினாங்க. அந்த பாம்பை பிடிச்சி ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கம் கொண்டு போய் தீயணைப்பு படை வீரர் பாலமுரளி வந்து இன்னைக்கு வந்து விடுறாரு. நீங்கள் அவரையும் வந்து மனதார வாழ்த்துங்க, பாராட்டுங்க. இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.